திருச்செந்தூர் ஜெயந்திநாதர், அங்கே ஜெயந்திநாதர் அவர் வெற்றியை சொல்லக்கூடிய நாதர் யாருன்னா திருச்செந்தூர் முருகன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், திரு என்றாலே அங்கே ஒரு கோவில் ஃபேமஸாக இருக்கும். ஒரு ஊருக்கு முன்னாடி திரு என்று ஒரு அடைமொழி வந்து விட்டாலே அந்த ஊரில் ஏதோ ஒரு பிரதான தெய்வம், மிகப்பெரிய அபரீத சக்தி கொண்டு ஒரு தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். திருச்செந்தூரில் செந்தூர் அப்படின்னு ஒரு ஊரில் திரு என்ற சேர்த்துக்காது, அந்த திரு ப்ளஸ் செந்தூர் என்பது திருச்செந்தூராக நாம் சொல்கிறோம். நிறைய பேர் திருச்செந்தூர் போகிறீங்க, கடலில் குளிக்கிறீங்க, நாழிக்கிணறில் குளிக்கிறீங்க, சந்தோஷம். நைட்டில் போய் இரவு தங்குறீங்க, சந்தோஷம். யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்க, சந்தோஷம். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அங்கே இருக்கே. ஒன்லி VVIP, VVIP, VIP இவங்க எல்லாம் ஒரு விஷயத்தை அங்கே கடைபிடிக்கிறாங்களே, அது தெரியுமா? என் மக்கள் அனைவருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டும். இதுதாங்க அங்கே திருச்செந்தூர்னாலே இந்த இலை பிரசாதம் தாங்க. இதை விட வேற அங்கே ஒன்றும் கிடையாது. ஹைலைட் 100க்கு மேலே எதனா இருக்கா? அதிகபட்சமே 100 மார்க் தான். வெற்றிக்கு மேலே என்ன இருக்கா? கடலுக்கு தாண்டி எதனா இருக்கா? இலை பிரசாதத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லைங்க. இது ஒவ்வொரு விவிஐபிஸுக்கும் இந்த இலை பிரசாதம் திருச்செந்தூர்லேருந்து போகும். திருச்செந்தூருக்கு போகிறவங்க ஒவ்வொரு விஐபிஸும் இதை மறக்காமல் வாங்கிப்பாங்க, தெரியும் அவங்களுக்கெல்லாம். பாமர மக்கள் நம்ம அனைவருமே சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, இது தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி, இது முன்னாடி இது தெரிஞ்சவங்க கூட யூஸ் பண்ணாதவங்க யாராக இருந்தாங்க, தயவு செய்து இந்த இலை பிரசாதத்தை வாங்காமல் நீங்கள் திருச்செந்தூர்லேருந்து வராதிங்க. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது உரியாக தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. திருப்போரூர் கந்தசுவாமி அனுகிரகத்தில் நிறைய பேர் ஜெயிச்சிருப்பீங்க. அதேமாதிரி திருச்செந்தூர் முருகனுடைய அனுகிரகத்துலேயும் நிறைய பேர் ஜெயிச்சிருப்பீங்க. இந்த இலை பிரசாதத்தால் நிறைய பேர் ஜெயிக்கவும் போகிறீங்க. அஞ்சு முகம் தோன்றின் அறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் வஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் இருகால் இணைந்த ஒருகால் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவோர் கண் முன்னே முருகா என்று நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டால் அந்த முருகன் மிக்க மிகப்பெரிய சோதனை கடவுள். அவன் வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், உங்களை அடிச்சுக்க இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே யாரும் கிடையாது. ஞானக்கடவுள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும். அதாவது நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்தினார்களோ, என்ன வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அதை நாம் வாழ்ந்தாலே வெற்றி. அதை தான் நான் நிறைய விஷயத்த சொல்லிகிட்ருக்கேன். இப்போது நம்ம முன்னோர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அறிவியல் பூர்வமாக ஆன்மீக ரீதியாக அவர்களுக்கு இருந்த தெளிவுகளும் ஞானங்களும் வேறு.
ஆனால் நாம் அதை சற்று மாடர்னாக மாறி வரும்பொழுது நோய்களையும் கடன்களையும் துன்பத்துக்கும் ஆளாகிறோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் சாதாரண நபர்கள் அல்ல, அவர்கள் பயங்கர சயின்டிஸ்ட் அவங்களாம். அப்போது இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஆலய வழிபட்டாங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க, என்ன முறையை கடைபிடித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் ஜெயந்திநாதர், அங்கே ஜெயந்திநாதர் அவர் வெற்றியை சொல்லக்கூடிய நாதர் யாருன்னா திருச்செந்தூர் முருகன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், திரு என்றாலே அங்கே ஒரு கோவில் ஃபேமஸாக இருக்கும். ஒரு ஊருக்கு முன்னாடி திரு என்று ஒரு அடைமொழி வந்து விட்டாலே அந்த ஊரில் ஏதோ ஒரு பிரதான தெய்வம், மிகப்பெரிய அபரீத சக்தி கொண்டு ஒரு தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். திருச்செந்தூரில் செந்தூர் அப்படின்னு ஒரு ஊரில் திரு என்ற சேர்த்துக்காது, அந்த திரு ப்ளஸ் செந்தூர் என்பது திருச்செந்தூராக நாம் சொல்கிறோம். நிறைய பேர் திருச்செந்தூர் போகிறீங்க, கடலில் குளிக்கிறீங்க, நாழிக்கிணறில் குளிக்கிறீங்க, சந்தோஷம். நைட்டில் போய் இரவு தங்குறீங்க, சந்தோஷம். யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்க, சந்தோஷம். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அங்கே இருக்கே. ஒன்லி VVIP, VVIP, VIP இவங்க எல்லாம் ஒரு விஷயத்தை அங்கே கடைபிடிக்கிறாங்களே, அது தெரியுமா? என் மக்கள் அனைவருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டும். சிலருக்கு தெரிந்திருக்கலாம், இல்லை பலருக்கு கூட தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாத கூட இருக்கலாம் இல்லையா? சில பேருக்கு தெரிந்த விஷயத்தையே சொல்வதால், நான் சார் நீங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்கிறீங்களே சார், இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் சார் சொல்லலாம். இப்போது ஒரு கிளாஸ் வந்து ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு சில பசங்களுக்கு அந்த மேக்ஸோடைய கணக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதுக்காக தெரியாத ஒரு பையன் இருந்தால் 60 பேரில் 59 பேர் தெரிஞ்சும் ஒருத்தனுக்கு தெரியலனாலும் அந்த டீச்சர் அதை எடுத்து தான் ஆகணும். அவங்களுடைய கடமை அது. ஒரு பையன் 100 மார்க் எடுத்தால் அந்த பையனுக்கு அது சென்டம். ஆனால் அந்த கிளாஸில் அனைவருமே பாஸ் ஆனால் தான் அந்த டீச்சருக்கு அது சென்டம் ரிசல்ட்டு. என்னுடைய குறிக்கோள் அனைவருமே வெற்றி பெற வேண்டும். கடைக்கோடியில் இருப்பவர் ஒருவர் வெற்றி பெற வேண்டும். என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதா என்பவருடைய வாழ்க்கை ஒரு நாள் வெற்றி பெற வேண்டும். அப்போ அந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன? திருச்செந்தூருடைய மிகப்பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, அங்கே இலை பிரசாதம்னு ஒன்று தருவாங்க கோவில் உள்ள. நீங்கள் வெளியே கடையெல்லாம் போய் கேட்காதீங்க, கடையெல்லாம் போய் வாங்கக்கூடாது. இலை பிரசாதம் இந்த பாருங்க, இந்த இலை பிரசாதம் தான் மிகப்பெரிய ஹைலைட். திருச்செந்தூர்னாலே இந்த இலை பிரசாதம் தான். அந்த பாருங்க, நான் இப்போ போயிட்டு வந்த 2 நாளைக்கு முன்னாடி இந்த இலையிலே விபூதியை மடித்து அனைவருக்கும் எனக்கு தர வேண்டும்னு ஒரு எண்ணம் தான். எல்லாம் பல ஊர், பல நாடு, பல மாவட்டத்திலேருந்து பார்ப்பீங்க. உங்கள் எல்லாரும் சார்பாகவும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இறைவனை பிரார்த்தித்து நான் வச்சுக்கிறேன். என் மக்களும் என் வாடிக்கையாளர்களும் என் நேயர்களும் நல்லா இருக்கணும், முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு. ஏன்னா எல்லாருக்கும் இதை நான் கொண்டு போய் சேர்க்க முடியாது. உங்கள் சார்பாக இறைவனை வேண்டி ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி செய்து நான் இதை நெற்றியில் இட்டு கொண்டேன். நிச்சயமாக இந்த இலை பிரசாதம் தயவு செய்து வாங்கிட்டு வாங்க. கேளுங்க, உள்ள அர்ச்சகர்கிட்ட கேளுங்க. இதுதாங்க அங்கே திருச்செந்தூர்னாலே இந்த இலை பிரசாதம் தாங்க. இதை விட வேறு அங்கே ஒன்றும் கிடையாது. ஹைலைட் 100க்கு மேலே எதனா இருக்கா? அதிகபட்சமே 100 மார்க் தான். வெற்றிக்கு மேலே என்ன இருக்கா? கடலுக்கு தாண்டி எதனா இருக்கா? இலை பிரசாதத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லைங்க. இது ஒவ்வொரு விவிஐபிஸுக்கும் இந்த இலை பிரசாதம் திருச்செந்தூர்லேருந்து போகும். திருச்செந்தூருக்கு போகிறவங்க ஒவ்வொரு விஐபிஸும் இதை மறக்காமல் வாங்கிப்பாங்க, தெரியும் அவங்களுக்கெல்லாம். பாமர மக்கள் நம்ம அனைவருமே சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, இது தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி, இது முன்னாடி இது தெரிஞ்சவங்க கூட யூஸ் பண்ணாதவங்க யாராக இருந்தாங்க, தயவு செய்து இந்த இலை பிரசாதத்தை வாங்காமல் நீங்கள் திருச்செந்தூர்லேருந்து வராதிங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு கோவிலுக்கு போகிறோம், திருச்செந்தூரில் பார்க்குறேன், எல்லாம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கடலில் குளிக்கிறீங்க, நாழிக்கிணறில் கியூவில் நிற்கிறீங்க, கையில் கோன் போட்டுக்கிறீங்க, யானைக்கிட்ட போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க, கடலில் நின்று செல்ஃபி எடுத்துக்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் செய்ய வேண்டியது முக்கியமான தலையாய கடமையாச்சே, இந்த இலை பிரசாதத்தை வாங்காமல் நீங்கள் வரலாமா? ஒருத்தவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கேட்கணும்? இலை பிரசாதம் வாங்கிட்டு வந்தியா கேட்கணும். வேறு எதுவும் கேட்காதீங்க. சிப்ஸு, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வேண்டாம். இங்கே மெயின் விஷயமே என்னவோ இந்த இலை பிரசாதம் தான். இது தீராத நோயையும் தீராத பிரச்சனையையும் தீராத கடனையும் தீர்த்து ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது உரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. திருப்போரூர் கந்தசுவாமி அனுகிரகத்தில் நிறைய பேர் ஜெயிச்சிருப்பீங்க. அதேமாதிரி திருச்செந்தூர் முருகனுடைய அனுகிரகத்துலேயும் நிறைய பேர் ஜெயிச்சிருப்பீங்க. இந்த இலை பிரசாதத்தால் நிறைய பேர் ஜெயிக்கவும் போகிறீங்க. அஞ்சு முகம் தோன்றின் அறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் வஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் இருகால் அணிந்த ஒருகால் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவோர் கண் முன்னே முருகா என்று நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டால் அந்த முருகன் மிக்க மிகப்பெரிய சோதனை கடவுள். அவன் வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், உங்களை அடிச்சுக்க இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே யாரும் கிடையாது. ஞானக்கடவுள் அந்த திருச்செந்தூர் முருகன் அபரீத சக்தி கொண்டவர். அவர்கிட்ட இந்த இலப்பிரசாதம் வாங்கிட்டு வந்து நீங்கள் டெய்லி இது பாருங்க, ஒரு சிட்டிக்கு வச்சிங்கன்னா ஒரு மாதம் வருங்க லைட்டாக. அனைவருமே திருச்செந்தூரில் இலப்பிரசாதம் வாங்கி பயன்படுத்த வேண்டும். முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கும். முருகனுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தானே இது அங்கே இருக்குது. இலப்பிரசாதம்னு ஒன்று இருக்கிறது சில பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கும். உள்ள கியூவில் நிற்கும் போது அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, இலப்பிரசாதம் வேணும்னு கேளுங்க. முருகருடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடையட்டும். அனைவரும் வெற்றி அடைவோம்.
இந்த இலை பிரசாதம் என்னிடத்துல நிறைய ஆயிரக்கணக்கில் இருந்தால் நானே உங்கள் நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் நேரில் வர வச்சு தரலாம். இது ஒன்று தான் இருக்குது. அதனால் அனைவரும் நீங்கள் சென்று இலை பிரசாதம் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. யாருன்னா திருச்செந்தூர் போனால் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.